திரு சக்தி வெங்கடாஜபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களையும், திரு பேங்க் ராஜா அவர்களையும், செல்வகுமார் எக்ஸ் ஆர்மி அவர்களையும் இந்த சுற்றினை துவக்கி வைக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோ மட்டும் ஓடிட்டு இருக்கு.
இப்பொழுது அறிமுகம் காணப்படுகின்ற அணி திருச்சி மாவட்டத்தில் ஒரு சிறந்த விளையாட்டு வீரரை கொண்ட மேட்டுப்பட்டி.
இதற்கும் அடுத்த வட்டமாக நத்தம் அம்மன் அணி அல்ல தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து நடுவர்கள் அறிமுகம் காணப்படுகின்றார்கள்.
அதற்கும் அடுத்த வட்டமாக பிலாக்குறிச்சி விநாயகா புள்ளம்பாடி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது அறிமுகம் காணப்படுகின்ற அணி தஞ்சை மாவட்டத்தில் ஒரு வளர்ந்து வரும் இளைஞர் அணி ஆற்காடு. இன்னும் சொல்ல போனா நம்பர் ஒன்று சிவசாமையர் உயர்நிலைப்பள்ளி மாணவன்.
அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கட்டும், அப்படியே எடுத்து கண்டினியூ பண்ணி ஆ இது ஒரு மேட்ச்.
பா நிருபர் எடுத்தியாப்பா சா போட்டா ஒழுங்கா?
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று நத்தம் அம்மன் அணி அல்ல தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கும் அடுத்த வட்டமாக பிலாக்குறிச்சி விநாயகா புள்ளம்பாடி. அதற்கும் அடுத்த வட்டமாக வெண்ணங்களி இலங்கை கூடம். அதற்கும் அடுத்த வட்டமாக புதிய பறவை அன்பில் செந்தலை. அதற்கும் அடுத்த வட்டமாக விஜய் அன்பில் அரியூர்பட்டி மதுரை. அதற்கும் அடுத்த வட்டமாக வயலூர் குணா இளவரசன் மாங்குடி. அறிவித்த அனைத்து அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய எஸ் ராமு டிஎம்கே ராஜநகர் புள்ளம்பாடி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இல்ல இல்ல வேணாம்.
Mettupatti third raid.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரி.
தற்பொழுது ரைடு பாடிக்கொண்டிருக்கும் வீரர் யுவா கபடியில் பாண்டிச்சேரி அணிக்காக விளையாண்ட வீரர்.